கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் 143ஆம் அதிகாரம் 9வது வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்ளுகிறேன். இந்த நாளின் தெய்வ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு எல்லா நாச மோசங்களுக்கும் உங்களை தப்புவித்து வழி நடத்துவார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்கள் தேவனுக்காக வைராக்கியமாய் செயல்பட்டார்கள். தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தபடியினால் இவர்களுக்கு உண்டான உபத்திரவத்தின் சோதனையில் ஆண்டவராகிய இயேசு இவர்களை தப்புவித்து பாதுகாத்தார். அன்பானவர்களே, ஆண்டவர் மேல் வைராக்கியம் உள்ளவர்களாய் விசுவாசத்தோடு அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் எல்லா உபத்திரவத்திலிருந்தும் நாச மோசங்களிலிருந்தும் உங்களை தப்புவித்து பாதுகாத்து வழி நடத்துவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.